இந்த மனுஷன் சோழியை முடிச்சு விட்டுருவார். எனக்கு தெரிஞ்சு முத்துக்குமரனுக்கு நெகட்டிவிட்டி ஸ்டார்ட் ஆகுதா ஒரு பயமாகவும் இருக்குது. கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு அதுக்கு தான் அவங்க எய்ம் பண்ணுறாங்க பிக் பாஸ் டீம் அப்படின்றது தெரியவும் செய்யுது. முத்துக்குமரன் தன்னுடைய கேப்டன்சி டாஸ்க்கை போன வாரம் விட்டு கொடுத்ததுக்கு ஒரு காரணம் இருந்தது. ஓகே, அதுலேயும் அவர் ஒரு டீல் பேசினார், அது இதுன்னு சொல்லி நமக்கும் நம்ம புரிஞ்சுக்கிட்ட விஷயத்தை வந்து பேசினோம். பட் இந்த வாரம் கேப்டன்சி டாஸ்கில் பவித்ராக்கு திருப்பியும் விட்டு கொடுத்துருக்காரு, விட்டு கொடுக்குற மாதிரி விளையாண்டுருக்காரு. அதனால அந்த கேப்டன்சி டாஸ்கே முழுக்க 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 நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறது அப்படின்ற ஒரு அப்டேட் வந்திருக்கு. ஒரு கேப்டன்சி டாஸ்க், அந்த கேப்டன்சி டாஸ்கில் முழு வீச்சில் ஈடுபடணும், முழுசாக அதுக்காக பங்கேற்றுக்கணும் அப்படின்னு இருக்கக்கூடிய முத்துக்குமரன் எதுக்காக இதை பண்ணார் பார்க்க போகிறோம். அல்டி பாஸை சப்ஸ்கிரைப் பண்ணாதார்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ பெஸ்ட் பர்ஃபார்மன்ஸாக செலக்ட் பண்ணப்பட்ட ஜெஃப்ரி, Muthu, பவித்ரா இவங்க 3 பேரும் கேப்டன்சி டாஸ்கில் ஆடுவாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ பெஸ்ட் பர்ஃபார்மன்ஸாக செலக்ட் பண்ணப்படுறதுக்கான காரணம் என்ன அப்படின்றது உங்களுக்கு தெரியும். பவித்ரா அவங்களுடைய ஃபுல் எஃபர்ட் போட்டாங்க அப்படின்னு எல்லாரும் சேர்ந்து முடிவு பண்ணியிருப்பாங்க. Muthu ஃபுல் எஃபர்ட் போட்டார் அப்படின்றத பொதுவாக ஜெஃப்ரியிலிருந்து எல்லாருமே வந்து பேசிகிட்டு இருக்கிறத நம்மளால் பார்க்க முடியுது. நேற்று நைட்டு ஜெஃப்ரி அண்ட் சௌந்தர்யா கடையில் நடந்த ஒரு கான்வர்சேஷன், அந்த கான்வர்சேஷனில் Muthu உண்மையாக தான் இருந்த அந்த டாஸ்க்குக்காக அப்படின்னு ஒரு சில விஷயங்கள் பதிவு பண்ணப்படுது. இதெல்லாம் ஒரு புறம். அந்த கேப்டன்சி டாஸ்க்கை தெளிவாக விளையாட முடியுமா? விளையாடுவாரா இல்லை விட்டு கொடுப்பாரா? விட்டு கொடுத்துருக்கார். பிக் பாஸே காண்டாயி இந்த டாஸ்கை பாதியிலே நிப்பாட்டி இருக்கிறதா சொல்லப்படுது. எனக்கு புரியல எதுக்காக அதை பண்றாரு, ஏன் அதை பண்றாரு. See, end of the day நேத்து கூட வந்து பார்த்தீங்கன்னா நான் ஜெஃப்ரி இல்லை அப்படின்னு அந்த பொம்மையை வாங்கி கீழே எரிஞ்சிட்டு கத்துறதை நம்மளால பார்க்க முடிஞ்சுது. வா அப்படின்னு கத்துறதை நம்மளால பார்க்க முடிஞ்சுது. பொம்மை இல்லை, ஏதோ ஒன்று கையில் கிடச்சி அதை எரிஞ்சிட்டு. என்ன காரணம்? கீழே படுத்திருக்கக்கூடிய பவித்ராவுடைய கையிலிருந்து அவ்வளவு தூரம் நான் இது பண்ணிட்டேன், மஞ்சரி கையை பிடிச்சி இழுத்து மட்டும் அந்த பொம்மையை புடுங்குன்னு மஞ்சரி கெஞ்சுறாங்க அங்கே நின்று. அதை முத்துக்குமரனால பண்ண முடியாது. இல்லை என்னால் அதை பண்ண முடியாது அப்படின்னு நிற்கிறார். என்னால் முடியாது, நான் ஜெஃப்ரியா இருந்தால் அதை பண்ணியிருப்பான் அப்படின்ற ஒரு வார்த்தை வருது. ஜெஃப்ரியா இருந்தால் அதை பண்ணியிருப்பான், என்னால் அதை பண்ண முடியாது, நான் ஜெஃப்ரி இல்லை அப்படின்னு கத்திட்டு வந்து அதை கீழே எரியறதை நம்மளால பார்க்க முடியுது. ஸோ முத்துக்குமரன் அப்படின்ற ஒரு ஆள் இதை விட்டு கொடுத்ததுக்கான காரணம் என்ன அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து பார்த்தா தான் தெரியும். அது மாதிரி ஏதாவது ஒரு இதை நான் இப்படி விளையாட வேண்டியதில்லை, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விளையாட்டு இருக்கும், நான் இதை இப்படி விளையாட மாட்டேன் அப்படின்ற ஒரு கேல்குலேஷன் சில பேருக்கு இருக்கும். அசீம் இதே மாதிரி பெண்களோட பெரிய ஒரு ஃபிசிக்கல் டாஸ்க் இந்த மாதிரியான விஷயங்களுக்கு போக மாட்டார். தன்னை விட கொஞ்சம் வீக்காக இருக்கக்கூடிய ஆட்களை நான் வந்து இது பண்ணேன் அப்படின்னா அவங்களை காயப்பட்டுருவாங்க அப்படின்ற ஒரு காரணத்துக்காக நான் அதை பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லுவார். அந்த மாதிரி டாஸ்கில் அவர் இருக்கவே மாட்டார். அதையே குற்றமாக சொன்னாங்க, நீ இதை ஒரு ட்ரம்ப் கார்டாக பயன்படுத்திக்கிற அப்படின்ற மாதிரி. ஸோ அந்த மாதிரி இந்த டாஸ்க்கு கொடுக்கப்பட்ட கேப்டன்சி டாஸ்க்கும் ஏதாவது ஃபிசிக்கல் டாஸ்க்காக இருக்கா, அதனால வந்து அவங்கள வந்து காயப்படுத்திடக்கூடாது அப்படின்றக்கா முத்துக்குமரன் விளையாண்டாரா, இதெல்லாம் பொறுத்திருந்து பார்த்தா தான் தெரியும். பட் ரோஸ்ட் வாங்க போறார், ரோஸ்ட் வாங்க போறார். முத்துக்குமரன் ஒரு விஷயம் பண்ணிட்டாருன்னா வாயில அவல் போட்ட மாதிரி சில ஆட்களுக்கு. அதே இது மற்ற ஆட்கள் பேசுனாங்கன்னா, மற்ற ஆட்கள் ஒரு விஷயத்த செஞ்சாங்க பேசுனாங்க அப்படின்னா எனக்கு என்ன சொல்கிறேனே தெரில அப்படின்னு உட்கார வச்சிருவார். இந்த வாரம் இருக்கு முத்துக்குமரனுக்கு. கேப்டன்சியை நீங்கள் எப்படி விட்டு கொடுக்கலாம்? ஆரம்பிக்கடா.